அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல். அதாவது ஜூலை மாதத்திற்குண்டான கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை, காதல் உறவு, பொருளாதாரம், ஆரோக்கியம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற அனைத்து விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிக அளவில் தென்படுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்க. உத்தியோகத்தின் மூலமாக முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தரலாம். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள போதிய பணம் உங்களிடம் இருக்குங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகளை தோற்கடிக்கவும் சிரமங்களை சமாளிக்கவும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அளிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் சாத்தியமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் மூலமாக லாபம் மற்றும் ஆதாயத்தை நீங்கள் காண்பீங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தலாம். தொழில் மூலமாக நிதி வளர்ச்சிக்கான உங்கள் முடிவுகளை நீங்களாகவே எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களை நம்பி எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். கூட்டாளிகள் மூலமாக வியாபாரம் வீழ்ச்சியை காணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால இழப்புகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். கூட்டாண்மைகளில் இருந்து விலகியும் இருக்க பாருங்க. உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில தாமதங்களை தவிர்க்க பிறரை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. உங்களுடைய குடும்பத்துல தந்தை மற்றும் தந்தை வயதை ஒத்த நபர்களின் உடல்நல பிரச்சனைகளுக்கு சிகிச்சை செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களால செலவுகள் மற்றும் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் ஆன்மீக பயணங்களை திட்டமிடுவீங்க. இது இழப்புகளை குறைக்கவும் திருப்தியை அளிக்கவும் உதவுங்க. காதல் உறவுகளில் தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. உறவு முறிவை தவிர்க்க உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலம் உங்கள் துணையை கடை கண்டுபிடிக்கிறதுலையும் திருமணம் செய்யறதுலையும் தாமதத்தை அதிகரிக்கலாம். திருமண வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பது சற்று கடினமாகவே இருக்கும். அதே மாதிரி கல்வி வளர்ச்சி மற்றும் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு மிகவும் உறுதுணையான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் முன்னே முன்னோர்களினுடைய ஆசிர்வாதம் உயர்கல்வி வளர்ச்சிக்கு பெரிதளவில் உதவியாகவே இருக்க பெறும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு காலம் பார்க்கும் பொழுது ஒரு ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும்போது, அதாவது இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய உறவுகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய அனைத்து நடவடிக்கைகள்லையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமுடன் நடந்து கொள்வதன் மூலமாக உறவுகளில் இடைவெளியை தவிர்க்க முடியும். உங்களுடைய காதல் விவ விஷயங்களில் நீங்கள் சுதந்திரமாக முடிவெடுக்க பாருங்க. உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். காதல் உறவுகளில் காணப்படக்கூடிய சிக்கல்கள் காரணமாக உங்களால் பணியில் கவனம் செலுத்த முடியாமலும் போகலாம். இதனால உத்தியோகம் தொழில வீழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால சிரமங்களை தவிர்க்க காதலுக்கும் பணிக்கும் தொழிலுக்கும் சமமான முக்கியத்துவத்தை வழங்குவீங்க. தகவல் தொடர்பு சாதனங்கள் மற்றும் பல உறவுகளால் சமூகத்தில் திடீர் வீழ்ச்சிகளையும் அவமதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்கள் தகவல் தொடர்பு சாதனங்களுக்கான பாஸ்வேர்டை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அனைவருடனும் வரம்புகள் மற்றும் தூரத்தை பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சிரமங்களை தவிர்க்க மற்றவர்கள் உங்களை நெருங்க அனுமதிக்காதீங்க. திருமணத்திற்கு துணை தேடுறவங்க பல சிரமங்களை சந்திக்கவும் நேரிடலாம். அதனால நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. திருமண வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சில பிரச்சனைகள் எழதாங்க செய்யும். இது வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய பங்குதாரர் உங்கள் வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காமலும் இருக்கலாம். இது பிரிவினையின் எண்ணத்தை கொண்டு வரக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஜூலை மாதம் நீங்க பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பன்னாட்டு நிறுவனங்களுடன் தொடர்புடைய தொழில் உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாகவே இருக்கும். வெளிநாடுகள் மூலமா வரக்கூடிய பண வருவாய் உங்களுடைய நிதி வளர்ச்சியை ஆதரிக்கும். உங்களுடைய வருமானம் அப்படி இல்லைன்னா சேமிப்பை மேம்படுத்த குறுகிய பயணங்களும் துணை புரியலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய இளைய உடன் பிறந்தவர்களினுடைய திருமண செலவுகள் ஏற்படக்கூடும். இந்த சுப செலவு உங்களுக்கு திருப்தியை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தந்தை அப்படி இல்லைன்னா தந்தை வயதை ஒத்த நபர்களின் உடல்நல பிரச்சனைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால அவர்கள் மீது அதிக கவனம் செலுத்த பரிந்துரைக்கப்படுறீங்க. குடும்ப உறுப்பினர்களால் செலவுகள் அப்படி இல்லைன்னா நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இழப்புகளை குறைக்க உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆன்மீக பயணங்களை திட்டமிடுவது பரிந்துரைக்கப்படுறீங்க. அதே மாதிரி கூட்டாண்மை மூலமாக நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதுனால கூட்டாண்மைகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்திற்கு அனுகூலமான மாதமா இந்த ஜூலை மாதம் இருக்க செய்யும். உத்தியோகம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளில் நீங்க முன்னேற்றத்தை காண்பீங்க. பணியிடத்துல எதிரிகளை வெல்லக்கூடிய வலிமையையும் தன்னம்பிக்கையையும் நம்பிக்கையையும் நீங்க பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. கஷ்டங்களை சமாளித்து விடுவீங்க. திருப்திகரமாக பணிபுரிவீங்க. உங்களுடைய வேலையில நீங்க சாதனைகள் படைத்து உயர் பதவிக்கு செல்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய உத்தியோக வளர்ச்சிக்கு உறுதுணையாகவே இருக்கும். வேலை மாற்றம் மற்றும் இடமாற்றம் உங்களுக்கு இருக்க செய்யலாம். பிற நாடுகள்லையும் பன்னாட்டு நிறுவனங்கள்லையும் உங்களுடைய வேலைகள் இந்த காலகட்டத்தில் பெரும் வளர்ச்சியை அளிக்கும். இந்த காலம் உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க மிகவும் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். தொழில் சார்ந்த முடிவுகளை நீங்களே எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களை சார்ந்து இருக்க வேண்டாம். தொழில நஷ்டத்தை தவிர்க்க உங்களுடைய திட்டங்களை ஒன்றிற்கு இரண்டு முறை ஆராய்ந்து பார்த்து செயல்படுத்துங்க. தொழிலில் உங்களுடைய கவனம் சிதறலாம். சில பின்னடைவுகள் அப்படி இல்லைன்னா வீழ்ச்சியை நீங்க காணவும் நேரிடலாம். அதனால திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படி இல்லைன்னா தொழில் அப்படின்னு இரண்டிற்கும் இடையே சமநிலையுடன் செயல்படுங்க. கூட்டு தொழில் மேற்கொள்றவங்க தங்களுடைய கூட்டாளிகள் மூலமா சில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரலாம். அதனால இந்த மாதம் அப்படிங்கிறது கூட்டு தொழிலை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழங்கால் மூட்டுகள், கால்கள், வயிறு மற்றும் முதுகு தண்டு தொடர்பான உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து மீள்வதற்கு ஜூலை மாதம் ஒரு அனுகூலமான காலமாகவே இருக்கும். அதனால முழுமையான அதாவது இந்த காலகட்டத்தில் ஒரு முழுமையான மீட்புக்காக நீங்கள் இந்த மாதத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளில் சில சிக்கல்களை நீங்கள் எதிர்கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் சிகிச்சைக்கு செல்லலாம். இருந்தாலும் நுரையீரல் மற்றும் சுவாசத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாயிருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு நீங்கள் அவ்வப்போது பரிசோதனை செய்து மருத்துவரின் அறிவுறுத்தல்களை கடைபிடிக்க பரிந்துரைக்கப்படுறீங்க.
நீண்ட பயணங்கள் மற்றும் ஆன்மீக பயணங்கள் மன அமைதிக்கு உறுதுணையாகவே இருக்கும். கருப்பு சாமியை வழிபட்டா பெரிய சிரமங்கள் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் காண உதவலாம். அதாவது ஆரோக்கியத்தை பராமரித்து கொள்ளலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களினுடைய கல்வி வளர்ச்சிக்கு ஒரு அனுகூலமாகவே இருக்கும். ஆரம்ப கல்வி அப்படி இல்லைன்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்புடன் செயல்பட்டு தங்களுடைய இலக்குகளை அடைந்து பெரிய முன்னேற்றத்தை காண்பாங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தேர்வுக்கு வரலாம். கல்வி கற்பதில் இருந்து வந்த தாமதம் அப்படி இல்லைன்னா சிரமங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் நன்றாக படித்து அதிக மதிப்பெண்கள் பெற நண்பர்கள் அப்படி இல்லைன்னா ஆசிரியர்களினுடைய ஆதரவையும் பெற முடியும். தகவல் தொடர்பு தொடர்பான நடவடிக்கைகளில் பங்கேற்பதன் மூலமாக உங்கள் திறன்களை வளர்த்து கொள்ளவும் முடியும்.